அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவை பார்க்க போகிறோம். அதாவது மேஷ லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே இப்போது ஒரு பதிவினை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக 64 கலைகளிலே ஒரு கலையாக விளங்குவது ஜோதிட சாஸ்திரம். ஆக இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பல பேர் உருவாக்கினார்கள். ஜோதிட மேதைகள் ஜோதிடம் சம்பந்தமான கருத்துக்களை எல்லாம் கூறியிருக்கிறார்கள். ஆக ஒரு ஜாதகத்தை போட்டால், ஒரு குழந்தை பிறக்கிற போது ஒரு ஜாதகத்தை போட்டால் அந்த வருஷம், மாதம், தேதி, கிழமை, நேரம், பிறந்த இடம் இதை வைத்து ஒரு ஜாதகத்தை போட்டால் அந்த ஜாதகத்திலே லக்னம் வரும், ராசி வரும், நட்சத்திரம் வரும். எந்த நட்சத்திரத்திலே பிறந்தார்கள் என்பதை பார்த்து, அந்த நட்சத்திரத்திலே எந்த பாதம் என்பதை பார்த்து அந்த ராசியை முடிவு செய்வார்கள். அதுக்கடுத்து சூரியன் ஒரு நாளைக்கு உலகத்தை சுற்றி வருகிறான். அந்த கணக்குப்படி பார்த்தால் 24 மணி நேரத்திலே இந்த உலகத்தை அவன் சுற்றி வருகிறான். அப்படி பார்க்கிற போது 12 லக்னங்கள் அங்கே வரும். 12 ராசிகளையும் சுற்றி கொண்டு வருவதனால் ஒரு ஒரு லக்னத்திற்கும் 2 மணி நேரம் என்கிற கணக்கிலே 24 மணி நேரத்திலே 12 லக்னங்கள் வரும். ஒரு லக்னத்திற்கு 2 மணி நேரம். ஆக அந்த குழந்தை பிறக்கிற போது சூரியன் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து லக்னத்தை போடுகிறார்கள். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து ராசியை போடுகிறார்கள். அடுத்து எந்த நட்சத்திரம் என்று பார்த்து அந்த நட்சத்திரத்தை பாதத்தை பார்த்து ராசியை கணிக்கிறார்கள். எந்தெந்த ராசிகளிலே என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் கணிக்கிறார்கள். அப்படி கணித்த பின்னாலே அந்த ஜாதகர், அந்த குழந்தை வளர்கிறது. 1 வயது, 5 வயது, 10 வயது, 20 வயது, 50 வயது, 80 வயது, 90 வயது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குழந்தை வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கடைசியிலே கிழவனாக முடிகிறது. கடைசியிலே பார்க்கிற போது ஆரம்ப பள்ளியை படித்து, உயர்நிலைப் பள்ளியை படித்து, கல்லூரியை படித்து, வேலையை தேடி அடுத்து திருமணத்தை முடித்து பிள்ளைகளை பெற்றெடுத்து, பிறகு பிள்ளைகள்லாம் வளர்ந்த பிற்பாடு அடுத்து அவர்களுக்கெல்லாம் கல்வி கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு திருமணம் செய்து கடைசியிலே தாத்தா பாட்டி என்று ஆகிவிடுகிறார்கள் அந்த ஜாதகர். அப்படி ஆகிவிட்ட பின்னாலே 60 தாண்டிய பின்னால், 70 தாண்டிய பின்னால், 80 தாண்டிய பின்னால், வயோதிகம் அடைந்து விட்ட பின்னால் அவர்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக மரணம் வரும். பிறப்பு என்றால் இறப்பு உண்டு, பிறந்தான் என்றால் இறந்தான் என்ற நிலைமை வரும். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு மனிதனுக்கு என்னென்ன யோகங்கள் வரும், என்னென்ன பாக்கியங்கள் வரும், என்னென்ன வாழ்க்கை வசதிகள் வரும் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறபடியே கடைசி காலத்திலே எப்பொழுது மரணம் வரும் என்பதையும் நாம் ஜாதகத்தின் மூலமாக, இந்த ஜோதிடத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அந்த விதத்திலே தான் இப்பொழுது மேஷ லக்னத்திலே பிறந்தவர்கள், மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது கடைசி காலம் என்று ஒரு வருகிற போது எந்த காலத்திலே, எந்த தசையிலே, எந்த புக்தியிலே வரும் என்பதை நாம் இப்பொழுது இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை பிறக்கிற போது ஒரு நட்சத்திரத்திலே பிறக்கிறது. அந்த நட்சத்திரத்தினுடைய நாயகன் யார் என்று பார்க்கிற போது அது 3 நட்சத்திரத்துக்கு ஒரு நாயகன். 9 கிரகங்கள், 9 3 27 நட்சத்திரங்கள். ஆக 3 நட்சத்திரத்துக்குள்ள ஒரு நாயகன். ஒருவர் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசி வரும், 2ஆம் பாதம் ரிஷபராசி வரும். ஆக கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் 1ஆம் பாதத்திலே பிறந்தால் மேஷராசி. ஆகவே மேஷராசி என்கிற போது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரிய பகவான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திர நாயகன் சூரியன். ஆக சூரிய பகவானுடைய கிரக நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிற காரணத்தால் ஃபஸ்ட்டு திசை சூரிய திசை. ஆகவே அந்த குழந்தை பிறக்கிற போது ஜாதக கட்டத்தை போட்டுவிட்டு கடைசியிலே தசாபுக்தி இருப்பு என்று போடுவார்கள். சூரிய திசை இருப்பு என்று சொல்லி போடுவார்கள். சூரிய திசை ஒரு மனிதனுக்கு 6 வருஷம் இருக்கும். 1ஆம் பாதத்தில் பிறந்தால் 2 வருஷத்துக்கு குறைவாக இருக்கும். 2ஆம் பாதத்தில் பிறந்தால் 3 வருஷத்துக்கு குறைவாக இருக்கும். அடுத்து 3ஆம் பாதத்தில் பிறந்தால் 4.5 வருஷத்துக்கு குறைவாக இருக்கும். 4ஆம் பாதத்தில் பிறந்தால் இப்படியாக குறைந்து கொண்டே வரும். ஆக ஒவ்வொன்றையும் நாம் கணக்கெடுத்து பார்த்தால் அந்த தசாபுக்தி இருப்பை நாம் போட்டுக்கொள்ளலாம். அந்த தசாபுக்தி இருப்பை போடுகிற போது ஒரு மனிதன் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் சூரிய திசை இருப்பு என்று அந்த நட்சத்திர பாதத்தை வைத்து இருப்பு போடுவார்கள். அப்படி போடுகிற போது அடுத்து அந்த ஒரு வருஷம், 2.5 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் அதுக்குள்ளே அந்த சூரிய திசை முடிந்து போகும். சூரிய திசை முடிந்த பின்னாலே அதுக்கடுத்து சந்திர திசை வரும். சந்திர திசை முடிந்த பின்னாலே 7 வருஷம் செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசை முடிந்த பின்னாலே ராகு திசை 18 வருஷம் வரும். ராகு திசை முடிந்த பின்னாலே குரு திசை 16 வருஷம் வரும். குரு திசை முடிந்த பின்னாலே சனி திசை 19 வருஷம் வரும். சனி திசை வந்த பின்னாலே போன பின்னாலே புதன் திசை 17 வருஷம் வரும். இப்படியாக கேது திசை, சுக்கிர திசை என்று சொல்லி எல்லா திசைகளும் வந்து போயிடும். 120 வருஷங்கள் தான் வர முடியும் ஒரு மனிதன் அதிகபட்சமாக. அதுக்கு மேலே யாரும் வாழ முடியாது. அப்படி 120 வருஷம் ஒருவர் வாழ்ந்தார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவர் தான் ராமானுஜர். ஜாதகப்படி ஜோதிடப்படி 120 வருஷங்கள் வாழ்ந்து வரவர். ஆக அப்படி எல்லோரும் 120 வருஷம் வாங்க முடியாது. பொதுவாக 100 வருஷம் வாழ்வார்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் 100 வருஷத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. 90 வயதிலேயே எல்லாம் போயிடுவாங்க. 80ல் போவாங்க, 70ல் போவாங்க, 60ல் போவாங்க. சில பேர் மத்திய வயதிலேயே போவாங்க, சில பேர் இளமையிலேயே போவாங்க, சில பேர் விபத்திலே போவார்கள், சில பேர் வந்து அகால மரணம் அடைந்து விடுவார்கள். இப்படியெல்லாம் பல பேருக்கு பல விதத்திலே மரணங்கள் வரும். அப்படி மரணங்கள் வருகிற போது அந்த மரணமடைந்த அந்த ஜாதகருடைய அந்த ஜாதகத்தை எடுத்து நாம் பார்த்தோமேனால் எந்த காலத்திலே மரணம் வந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது உதாரணமாக மேஷ லக்னம் மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது மரணம் வரும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக மேஷ ராசி என்பது, மேஷ லக்னம் என்பது காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி, முதல் லக்னம். ஆக இந்த செவ்வாய் பகவானுக்கு வீட்டில் வீடாக விளங்கக்கூடிய இந்த மேஷ ராசியிலே சூரியன் உச்சமடைவார், சந்திரன் வந்து நட்பு கிரகம், செவ்வாய் வந்து ஆட்சி பெறுவார், மூலத்திரிகோண வீடாக அமையும். புதனுக்கு அவர் பகை வீடு, குருவுக்கு நட்பு வீடு, சுக்கிரனுக்கு நட்பு வீடு, சனிக்கு நீச்ச வீடு, ராகுவுக்கும் கேதுவுக்கும் பகை வீடு. ஆக மேஷராசி என்பது சரராசி, ஒற்றை ராசி, ஆண் ராசி, நெருப்பு ராசி என்று சொல்லுவார்கள். அடுத்து செவ்வாய் பகவான் சகோதரகாரகன் என்று சொல்வார்கள், வீரியகாரகன் என்று சொல்வார்கள், மூலத்திரிகோணகாரகன் என்று சொல்வார்கள். அடுத்து இரத்தகாரகன் என்று சொல்வார்கள், நிலம் வீடு இவையெல்லாம் அளிக்கக்கூடிய காரகன் என்று சொல்வார்கள், விளையாட்டுத்துறைக்கு காரகன் என்று சொல்வார்கள். ஆக இப்படியெல்லாம் சிறப்பாக வழிவனை அழைத்துக் கொள்ளக்கூடியவன் யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு மற்ற கிரகங்கள் இருந்தால் தோஷங்கள் கிடையாது. ராகு கேதுவுக்கு தோஷம் ஒன்று உண்டு. அதே நேரத்தில் வேறு சூரிய தோஷம் சந்திர தோஷம் இதெல்லாம் கிடையாது. ஆனால் செவ்வாய் தோஷம் என்பது உண்டு. செவ்வாய் தோஷம் என்பது அவருடைய ஜாதகத்திலே 1 2 4 7 8 12ஆம் இடங்களிலே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு பேர். திருமண பொருத்தம் பார்க்கிற போது ஆண் ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம் இருந்தால் பெண் ஜாதகத்திலையும் செவ்வாய் தோஷம் இருக்கணும். ஆண் ஜாதகத்தில் இல்லைன்னாக்க பெண் ஜாதகத்திலையும் இருக்கக்கூடாது. ஏன்னா தோஷத்தை தோஷத்தோடு சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. தோஷத்தை தோஷத்தோடு சேர்த்தால் தோஷ நிவர்த்தின்னுவாங்க. விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெயோடு கலந்துரும், மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெயோடு கலந்துரும், தண்ணீர் தண்ணீரோடு கலந்துரும். மாறி கலந்தால் அது சேராது. அதே போல தான் அந்த தோஷத்துக்கு பெரிய இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அப்படி பரிகாரம் வைத்திருக்கிறாங்க. ஆகவே வேறு கிரகங்களுக்கு அப்படியெல்லாம் தோஷங்கள் கிடையாது. ராகு கேதுகளுக்கு தோஷம் உண்டு, நாகதோஷம் சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க. ஆக இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு ஜாதகத்திலே அங்காரகன் என்று கூறுவார்கள், குஜன் என்று கூறுவார்கள். உதிரம் ரத்தம் சம்பந்தப்பட்ட துறையை பார்க்கிற காரணத்தால் உதிரன் என்று கூறுவார்கள். நிலம் சம்பந்தமான துறையை பார்க்கிற காரணத்தால் நிலமகன் என்று சொல்வார்கள். அடுத்து மங்களகாரகன் என்று சொல்வார்கள், மங்களன் என்று சொல்வார்கள். செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் பல பெயராலே அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்டவர்னா மிகப்பெரிய ராஜகிரகம். 9 கிரகங்களில் சூரியன், செவ்வாய், குரு இந்த 3 பேரும் ஆண் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து சந்திரன், சுக்கிரன், ராகு இவையெல்லாம் பெண் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சனி, கேது, புதன் இவைகளெல்லாம் அலிகிரகங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த கிரகங்களில் கூட ஆண் கிரகம், பெண் கிரகம், அலிகிரகம் என்று இருக்கிறது. ஆகவே இப்படி ஆண் கிரகமாக ராஜகிரகமாக விளங்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுடைய ராசியிலே பிறந்தவர்களுக்கு, அந்த செவ்வாய் பகவானுடைய லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது மாரகம் வரும், எப்பொழுது மரணம் வரும் என்பதை பற்றிய குறிப்புகளை இப்பொழுது நாம் முக்கியமாக பார்க்க போகிறோம். பார்த்தோம்னாக்க பொதுவாக ஒரு ஜாதகத்திலே 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி, 2ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, 3ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, 6ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி. இப்போது மேஷ லக்னத்தை எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்தை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். அடுத்து இன்னொரு நாட்களில் அடுத்த ரிஷப லக்னத்தை பற்றி, மிதுன லக்னத்தை பற்றி, ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் நாம் பின்னாலே பார்க்க போகிறோம். இன்றைய பதிவிலே மேஷ லக்னமும் மரணமும் மேஷ லக்னமும் மரண காலமும் என்கிற தலைப்பிலே இப்போது நாம் பார்க்க போகிறோம். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 2ஆம் வீடு ஒன்று இருக்குது, 7ஆம் வீடு ஒன்று இருக்குது. லக்னம் என்பது தான் இப்போ முதல் ஸ்தானம். ஆக 1 2 3 4 6 7 8 12ன்னு வரும். 1ஆம் வீடு வீடுஸ்தானம், 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், 3ஆம் வீடு சகோதரஸ்தானம், 4ஆம் வீடு நிலம் வீடு வாகனம் தோட்டஸ்தானம், 5ஆம் வீடு புத்திரஸ்தானம், 6ஆம் வீடு சத்திரஸ்தானம், 7ஆம் வீடு களத்திரஸ்தானம், 8ஆம் வீடு அயல்ஸ்தானம், 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம், 10ஆம் வீடு தொழில்ஸ்தானம், 11ஆம் வீடு லாபஸ்தானம், 12ஆம் வீடு விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த லக்னத்திற்கு, மேஷ லக்னத்துக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிர பகவான். 2ஆம் வீடு ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். 7ஆம் வீடு துளாராசி, துளாராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். ஆக 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிரனாக இருக்கிற காரணத்தினால், ஆக அவன் மாரகாதிபதியாக ஆகிற காரணத்தினால், மாரகாதிபதியாக அவன் வருகிற காரணத்தினால் சுக்கிர திசை சுக்கிர புக்தியிலே, சுக்கிர திசை நடந்து சுக்கிர புக்தி நடக்கிற போது மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது வயதான காலத்தில் சொல்கிறேன். வயதான காலத்திலேயோ மத்தியம காலத்திலேயோ அல்லது இளமை காலத்திலேயோ எப்பொழுது வந்தாலும் கூட அப்படி வருகின்ற போது சுக்கிர திசை சுக்கிர புக்தியிலே வரலாம், அல்லது வேறு இது கிரகங்களுடைய திசை நடக்கிற போது சுக்கிர புக்தியிலே வரலாம். இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, 3ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியுடைய புக்தியிலே வரலாம். 3ஆம் வீடு என்பது என்ன?
மேஷ ராசியிலேருந்து கணக்கெடுத்தால், மேஷ லக்னத்திலிருந்து கணக்கெடுத்தால் மூன்றாம் வீடு மேஷம் ரிஷபம் மிதுனம். மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். அடுத்து எட்டாம் வீட்டுக்கு அதிபதி, எட்டாம் வீடு எது பாருங்கள், மேஷத்துலேருந்து எட்டாம் வீடு பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசி வரும். எட்டாம் வீடு விருச்சிக ராசி. ஆக மேஷத்திலிருந்து எட்டாம் வீடு விருச்சிக ராசியாக இருக்கிற காரணத்தினால் ஆக மூன்றாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி மாரகம் செய்வான். அப்போ மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி யார்? புதன். எட்டாம் வீட்டுக்கு அதிபதி யார்? செவ்வாய். இப்போ மூன்றாம் வீடுக்கு அதிபதி புதன் வந்து செவ்வாய், லக்னாதிபதி செவ்வாய்க்கு அவன் பகை கிரகம். ஆக பகை கிரகமாக இருக்கின்ற போது அவன் நிச்சயமாக மாரகம் செய்வான். அடுத்து எட்டாம் வீட்டுக்கு அதிபதி யார்? மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம். எட்டாவது வீடு விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். ஆக மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆக செவ்வாய் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் ஒரு லக்னாதிபதி தந்தையை போன்றவர், ராசியாதிபதி ஒரு தாயை போன்றவர்னுவாங்க. ஆக லக்னாதிபதியும் ராசியாதிபதியுமாக விளங்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியாக வருகிற காரணத்தினால் அந்த லக்னாதிபதி தந்தையைப் போல் காப்பாற்றக்கூடிய கிரகம், ராசியாதிபதி தாயைப் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகரை. ஆகவே மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கிற காரணத்தினால், எட்டாம் வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாயாக வருகிற காரணத்தினால் செவ்வாய் பகவானுடைய புக்தியிலேயோ திசையிலேயோ அந்த ஜாதகருக்கு மரணம் வராது. ஆகவே இப்பொழுது வரக்கூடியது யாருக்குன்னாக்கா சுக்கிரனாலே வரலாம், அடுத்து மிதுனத்துக்கு அதிபதி புதனாலே வரலாம். அடுத்து 6க்கும் 11க்கும் அதிபதி, ஆறாம் உடைய சத்துருஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். மேஷத்திலிருந்து என்னங்க, மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி. ஆறாம் வீட்டுக்கு அதிபதி கன்னிராசிக்கு அதிபதி புதன். அடுத்து அந்த புதன் வந்து செவ்வாய்க்கு பகை கிரகம். அதை அடுத்து பார்த்தோம்னா 11ஆம் வீடு. 11ஆம் வீடு என்பது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சரலக்கணம். சரலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 11ஆம் வீடு பாதக வீடு, பாதகாதிபதி சனி. ஆக பாதகாதிபதி சனியாக விளங்குகிற காரணத்தினால் அவனே இங்கே மாரகாதிபதியாகவும் வருகிற காரணத்தினால் ஆக சனி திசை சனி புக்தி வருகிற காலத்திலே நிச்சயமாக மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கடுத்து வேறு எந்த திசை நடந்தாலும் சனி புக்தி நடக்கிற போது மரணம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மேஷ லக்னத்திலே உண்டு. ஆக மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி புதன், ஆறாம் வீட்டுக்கு அதிபதியும் புதன், 11ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி. ஆகவே சுக்கிரன் புதன் சனி இந்த மூன்று பேருடைய புக்திகள் எப்பொழுது நடந்தாலும் எந்த திசையில் நடந்தாலும் அவர்களுக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கடுத்து இந்த மாரகாதிபதி யார்? புதன். அந்த புதனுக்கு ஏழாம் பார்வை உண்டு.
சுக்கிரனுக்கு 7ஆம் பார்வை உண்டு. ஆக மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரனோடு எந்த ஒரு கிரகமாவது சேர்ந்திருந்தால் அந்த கிரகத்தினுடைய புக்தியிலேயும் மரணம் வரலாம். அதே போல் மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய புதனோடு வேறு எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய புக்தியிலே மரணம் வரலாம். ஏனென்று சொன்னால் பன்றிக்குட்டியோடு சேர்ந்த கன்றுக்குட்டின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதே போல் இந்த மாரகாதிபதியோடு சேர்ந்த வேறு ஒரு கிரகமும் அதுவும் பாதிக்கப்பட்டு அந்த கிரகத்தினுடைய புக்தியிலேயும் நடக்கலாம், மரணம் நடக்கலாம். அதே போல் இங்கே சனி பகவான் அவன் பாதகாதிபதியாகவும் வர்றான், மாரகாதிபதியாகவும் வருகிறான். ஆக பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் வரக்கூடிய சனி பகவானுக்கு 3, 7, 10 பார்வை உண்டு. 3ஆம் வீட்டை பார்ப்பார், 7ஆம் வீட்டை பார்ப்பார், 10ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த கிரகத்துக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல். குருவுக்கும் 5, 7, 9 பார்ப்பார். செவ்வாய் 4, 7, 8 பார்ப்பார். ஆக இந்த 3 கிரகங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்து உண்டு பார்க்கிற பார்வையில். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் 7ஆம் பார்வை மட்டும்தான் உண்டு. இந்த கிரகத்துக்கு மட்டும் சில பார்வைகள் உண்டு. அந்த விதத்திலே சனி பகவான் மாரகம் செய்வார். சனி பகவானோடு சேர்ந்த கிரகமும் மாரகம் செய்யும். சனி பகவானால் பார்க்கப்படக்கூடிய கிரகமும் மாரகம் செய்யும். ஆகவே இந்த பதிவிலே இருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால், மேஷ லக்னம் மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு 3ஆம் வீட்டோன் புதனாலேயும் 3க்கும் 6க்கும் அதிபதி புதனாலேயே மாரகம் வரலாம். அடுத்து 2க்கும் 7க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய புக்தியிலே மரணம் வரலாம். அல்லது மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானுடைய புக்தியிலேயும் மரணம் வரலாம். அல்லது இந்த புதன், சுக்கிரன், சனி என்று சொல்லக்கூடிய 3 மாரகாதிபதிகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் ஏதேனும் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய புக்தியிலேயும் மரணம் வரலாம். அடுத்து இந்த புதன், சுக்கிரன், சனி என்று சொல்லக்கூடிய 3 கிரகத்தினாலேயும் பார்க்கப்படக்கூடிய கிரகம் ஏதேனும் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய புக்தியிலேயும் மரணம் வரலாம் என்பது இது நிச்சயம். இதிலே மாற்றம் எதுவும் கிடையாது. நீங்கள் சொல்லுவதை எப்படி நாங்கள் நம்புவது என்று நீங்கள் கேட்கலாம். ஆகவே உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து இவர் இந்த காலத்திலே மரணம் அடைவார் என்று, இந்த புக்தியிலே மரணம் அடைவார் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அவர் மரணமடைகிற போது யார் காத்திருந்து பார்ப்பது என்று கேட்பார்கள். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், ஏற்கனவே மரணம் அடைந்து விட்ட ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால், ஏற்கனவே யார் யாரெல்லாம் மரணம் அடைந்து விட்டார்களோ சமீப காலமாக அவருடைய ஜாதகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டால், அந்த ஜாதகத்திலே அவருடைய பிறந்த தேதியை வைத்து ஒரு ஜாதகத்தை போட்டால் அந்த ஜாதகத்திலே லக்னமும் வரும், ராசியும் வரும், நட்சத்திரமும் வரும், அடுத்த தசாபுக்தி இருப்பு வரும். அவர் மறந்த அந்த தேதியை, அவர் இறந்த அந்த தேதியை கணக்கெடுத்து பார்த்தால், அந்த தேதியை குறித்து கொண்டால், நான் சொன்னபடி 2க்கும் 7க்கும் அதிபதி, 3க்கும் 8க்கும் அதிபதி, 6க்கும் 11க்கும் அதிபதி, அந்த அதிபதியினுடைய புக்தியிலே மரணம் வந்திருக்கலாம், அல்லது அந்த அதிபதிகளோடு சேர்ந்த கிரகத்தினுடைய புக்தியிலே மரணம் வந்திருக்கலாம், அல்லது அந்த அதிபதிகள், அந்த மாரகாதிபதிகள் பார்த்த கிரகத்தினுடைய புக்தியிலே மரணம் வந்திருக்கலாம் என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். ஆகவே மரண காலத்தை அறியக்கூடிய வகை இதுதான். ஆகவே மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது மரணம் வரும், எந்த திசாபுக்தியிலே மரணம் வரும் என்பதை பற்றிய குறிப்பை இப்போது நான் தந்திருக்கிறேன். அதற்கடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லக்னத்தை பற்றிய குறிப்பை தருகிறேன். இன்றைய தினம் மேஷ லக்னம் மேஷராசியை பற்றி கூறியிருக்கிறேன். நாளைய தினத்திலே ரிஷப லக்னம் ரிஷபராசியை பற்றியும், அடுத்து ஒவ்வொரு லக்னம் ஒவ்வொரு ராசியை பற்றியும் சொல்கிறேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் உங்களுடைய மொபைலுக்கு நேராக வந்து சேரும். அதுக்கடுத்து என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த என்னுடைய பதிவுகளை பொறுமையோடும் அமைதியோடும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.